இப்போ வந்து நடைமுறையில் ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கும் பொழுது என்ன செய்யறாங்கன்னா, குட் மார்னிங்கிறாங்க, குட் நைட்டுங்கிறாங்க, குட் ஈவினிங்னு சொல்றாங்க. இதெல்லாம் இவங்கள்ட்ட உள்ளதா? இல்லை. இவங்க சொல்றதை விட கொஞ்சம் நல்லது மாதிரி உங்களுக்கு தெரியுது. வெளியிலேருந்து கொண்டு வந்து அவங்க வந்து சிலர் திணிக்கிறாங்க இதை. இதுக்கு பழக்கத்துக்கு ஆளானவொடனே என்ன செய்யறாங்க, இதையே தங்களுடைய வாழ்க்கையில எல்லாருமே கடைப்பிடிக்கிறாங்க. அவங்க வேற ஒரு மதத்தில் உள்ளவங்களா இருந்தா கூட ஒருவரை ஒருவர் சந்திக்கும் பொழுது இந்த மாதிரி குட் மார்னிங் சொல்றாங்களே, இதெல்லாம் அவங்களுடைய மதத்தில் அவங்களுடைய பழக்க வழக்கத்தில் உள்ளதா? இல்லை. அது கொஞ்சம் நல்லதா இருந்துச்சுன்னு அவங்க நினைக்கிறாங்க, அதை எடுத்துக்கொள்கிறார்கள். ஏன்னு கேட்டா, ஒருவரை ஒருவர் நம்ம சந்திக்கிறோம். சந்திக்கக்கூடிய நேரத்தில் நம்மால் சந்திக்கப்படக்கூடியவர் வந்து பலவித நிலைமைகள் இருப்பார். கவலையா இருப்பார், சந்தோஷமா இருப்பார், கோபமா இருப்பார், பாதிக்கப்பட்டிருப்பாரு, நோய்வாய்ப்பட்டவராக இருப்பார், இப்படி பலவிதமான நஷ்டப்பட்டவராக இருப்பார். இப்படி பலவிதமான நிலைகளில் நீங்கள் ஒருத்தரை பார்க்குறீங்க. பார்த்துட்டு வந்து அவர் நல்ல நிலையில் இருந்தார்னு வைங்க, அந்த நேரத்தில் நீங்கள் குட் மார்னிங்டா வேண்டாம், அது பொருந்திரும். ரொம்ப சந்தோஷமா இருக்காருன்னு வைங்க, நல்ல காலை பொழுது, அது அந்த இடத்துக்கு பொருந்தும்.